கலைவாணன் என்பவர் தினமும் 15, 8, 10, 12 ஆகிய எண்கள் கொண்ட வீடுகளுக்கு சென்று பாலூற்றுகிறார். அவர் ஒவ்வொரு நாளும் பாலூற்றும் வீட்டு எண்களின் வரிசை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இங்க நாள் 1ல முதல்ல 8ஆம் நம்பர் வீட்டுக்கு போறாரு, அடுத்ததான் 15ஆம் நம்பர் வீட்டுக்கு, அடுத்து 10வது நம்பர், அடுத்து 12. இந்த வரிசை மாற்றியமைக்கப்பட்டு நாள் 2ல 10, 8, 15, 12ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் மூன்றாவது நாளுக்கும் எண்கள் மாற்றியமைக்கப்பட்டிருக்கு. வீடுகளின் புதிய எண்கள் முறையே 21, 13, 17, 9 எனில் மூன்றாம் நாள் அவர் பாலூற்றும் வீட்டு எண்களின் வரிசை யாது? இங்க வீடுகளுக்கு புது எண்கள் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது 15ஆம் நம்பர் வீடா இருந்தது 21ஆம் நம்பர் வீடா மாறி இருக்கு. அதே மாதிரி 8 13ஆவும், 10 17ஆவும், 12 9ஆவும் மாற்றமடைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது நாள் 3ஓட வரிசை என்னன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு ஏற்கனவே கொடுத்த அட்டவணையில 12, 10, 8, 15 இருந்தது. அந்த எண்களுக்கு பதிலாக புதிய எண்களை நம்ம மாற்றீடு பண்ணோம்னா நாள் 3ல நமக்கு கிடைக்க வேண்டியது முதல்ல இருக்கக்கூடிய 12க்கு பதிலாக 9, அடுத்து 10க்கு பதிலாக 17, 8க்கு பதிலாக 13, 15க்கு பதிலாக 21. அப்ப சரியான வரிசை 9, 17, 13, 21. ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.